ஒரு மதங்கொண்ட யானையா மாறிட்டாங்களா?
அந்த அளவுக்கு ஒரு குடிபோதை இருந்திருக்குமா சார்?
அதான் எனக்கு புரியல. நான் அப்புறமேலு பெரிய ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டேன். எனக்குள்ளார நான் ஆராய்ச்சி. உடனே நீங்க ஆராய்ச்சிக்குன்னா வந்து ஒரு என்ன சொல்றது? ஒரு அ- அ- அப்துல் கலாம் ரேஞ்சுக்கு நான் ஆராய்ச்சி பண்ணிட்டேன்னான்னு யோசிக்க வேணாம். ஆமா. அ நம்மகிட்ட தான் இன்னைக்கு வந்து சாட் ஜிபிடிலாம் இருக்கு இல்லையா?
ஆமா சார்.
ஆமா. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிறப்ப, அ நான் பொ பொதுவா வந்து யானைய குறிச்சு கேட்டேன். இந்த யானைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது, இருபது வயசுக்கு மேல யானைகள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கான காலகட்டங்கள்ல மெட்டிங் இருக்கணும். ஒரு இணைச்சேர்க்கை இருக்கணும் அந்த யானைகளுக்கு. அப்படி இல்லைன்னா மதம் கொண்ட யானையா மாறிரும்.
ம்ஹ்ம்.
ஆமா. அது வந்து ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப, இது வந்து யானை தான் இல்ல. எல்லாருக்குமே இப்படி நடக்கும். அவங்க இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. அந்த கல்யாணம் பண்ணோட டிப்ரஷன் தான் மதம் பிடிக்கிறது.
ம்.
அது மாரி ஒரு சேஞ்ச் ஓவர்ஸ் வந்து நடந்திருக்குது. ஒரு நேரத்தில வந்து விஷாலும் இவங்களுமே வந்து லவ்வர்ஸ் மாரி ஒரு ட்ராப்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த க அதெல்லாம் நான் கேள்விப்பட்ட நியூஸ். இதெல்லாம் வந்து பத்திரிக்கையிலயும், யூடியூப்லயும் இருக்கிற விஷயங்கள்.
ஓகே. ஓகே. ம்.
அவங்களோட படம் நடிக்கிறப்ப இவங்க வந்து லவ்வர்ஸா இருந்தாங்க அப்படிங்கிற மாரி. ஆனா அவரு என்ன சொல்லியிருப்பாருன்னா, எல்லார்கிட்டயும் சொல்றது தான். அ நடிகர் சங்கம் கட்டடம் மு கட்டி முடிச்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாரு. இவங்க கட்ட மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியாது. ஒரு கால அப்புறம் எப்புட்றா கல்யாணம் பண்றது?
சார் இப்ப ஆகஸ்ட்.